தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் நவரசங்களை நன்கு வெளிப்படுத்தும் சதுர் வடிவிலான முக அமைப்பில் சிறிய கண்களையும் அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகள் கூடிய பிரத்யேக வெண்கல குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் தன்னகத்தை உடையவர்தான். தமிழை தவிர பிற மொழி திரைப்படங்களில் நடிக்க மாட்டேன் என்ற உறுதியினையும் இறுதி வரை அவச்சொற்களை நடிப்பிற்காக கூட பேச மாட்டேன் எனும் கொள்கைகளையும் கடைபிடித்து அட நீ நல்லா இருக்க என்ற நல்வார்த்தைகளை மட்டும் நகைச்சுவையாக்கிய மகா கலைஞர் ஐயா K.A.Thangavelu ஆவார். கதாநாயகர், காமெடி கலைஞர் மற்றும் வில்லன் என தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்ததோடு மட்டுமின்றி மறக்க முடியாத ஹிட் பாடல்களின் சிறப்பு நாயகரும் கூட. இப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டு எண்ணற்ற விருதுகளையும் வென்றவரான சாதனை கலைஞர் K.A.Thangavelu அவர்களின் கொடுமைகளும் துயர்களும் மிகுந்த சிறுவயது வளர்ப்பருவச் சூழல், கலை உலக பின்புலம் இல்லாதவரின் நாடக மற்றும் திரை உலக பிரவேசம், வெள்ளித்திரையில் கதாநாயகராக நகைச்சுவை சக்கரவர்த்தியாக முத்திரை பதித்த திரைப்படங்கள், முதல் திருமணம் தந்த ஏற்றம், மனைவியின் மனக்குமுறலால் கண்ட வீழ்ச்சி, இரண்டாம் காதல் மனவாழ்வு, நன்றி மறவாத ஆத்ம குரு பக்தி, கலைத்துறை விலகல், கலை வாரிசான பேரன் எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு அவர்தம் நினைவலைகள் போற்றும் இதுவரை வெளியாகாத அரிய தகவல்கள், குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதியன்று தமிழகத்தின் யூனியன் பிரதேசமான புதுச்சேரியின் காரைக்காலை பூர்வீகமாக கொண்ட அருணாச்சலம் ஆச்சாரி மற்றும் கருமாம்மாள் தம்பதியருக்கு பிறந்த இரண்டாவது செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் காரைக்கால் அருணாச்சலம் தங்கம் எனும் இயற்பெயருடைய K.A.Thangavelu ஆவார். இவருடன் நாராயண சுவாமி என்ற அண்ணனும் மற்றும் கோவிந்தன் எனும் தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவர்களில் மூத்தவர் வாகனங்களின் பழுது நீக்கும் மெக்கானிக்கல் என்ற பணியாளராகவும் தம்பியானவர் சினிமா ஒப்பனை கலைஞராகவும் என வேலை செய்தவர்கள் என அறியப்படுகின்றனர். தந்தை அருணாச்சலம் ஆனவர் மிகுந்த மதுப்பிரியர் ஆகையால் அதனிலேயே சதா சர்வ காலமும் ஆழ்ந்து கிடந்ததால் சிறுவன் தங்கவேலுவின் குடும்பம் கடும் வறுமைச் சூழலுக்கு தள்ளப்பட்டது. இதனால் 3 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று மனத்துயரில் ஆழ்ந்து போன பிள்ளை பூச்சியான தாயார் கருமாம்மாளும் தனக்கு உணவில்லை என்றாலும் தனது பிள்ளைகள் ஒருவேளையாவது பசியாற வேண்டும் என்ற தாயுள்ளத்தோடு மிக கடுமையாக வாழ்க்கை சூழலில் போராடி வந்த நிலையில்தான் சிறுவன் தங்கம் எனும் தங்கவேல் 6 வயதை எட்டிய வேளையில் காலம் தந்த மற்றுமொரு வலியாக தாயார் மறைந்து போனார். இவ்வாறு தங்களை நிராதரவாக விட்டுச் சென்ற பாச தாயாரின் நினைவுகளில் உண்ண உணவின்றி வாழ வழி தெரியாமல் மகன்கள் மூவரும் பரிதவித்து வந்த நிலையில்தான் மனைவி மரணம், பிள்ளைகள் எதிர்காலம் என எதை பற்றியும் கவலை கொள்ளாத தந்தை அருணாச்சலம் மீண்டும் மணமகன் ஆனதுதான் காலத்தின் உச்சபட்ச கொடுமையாகும். பெற்றவள் பெற்றவள்தான், வந்தவள் வந்தவள்தான் எனும் கூற்றை மெய்ப்பிக்கும் வகையில் வீட்டிற்கு வந்த சித்தியோ சிறிது கூட தயவு தாட்சண்யமின்றி திரைப்படங்களில் காண்பதைப் போல தனது ஆட்டக் கொடுமையை ஆரம்பித்தார் எனலாம். என்ன தலையணை மந்திரமோ என்னவோ, முதல் மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ கட்டுப்படாத தந்தை அருணாச்சலமானவர் இரண்டாம் மனைவி அடியெடுத்து வைத்தவுடன் பெட்டி பாம்பாக அடங்கி மனைவி சொல்லை மந்திரம் என மாறியதுடன் சிங்கப்பூருக்கு சென்று பணியாற்றவும் புறப்பட்டு விட்டார். இதன் பின்னர் தாயும் இல்லை, குறைந்தபட்சம் ஏனென்று கேட்பதற்கு தந்தையும் இல்லை என ஆகிவிட்ட நிலையில் கேட்கவா வேண்டும், சித்தியின் சதிராட்டத்தின் உச்சம் வானை தொட்டது என்றுதான் கூற வேண்டும். முதல் தாரத்து பிள்ளைகளான நாராயணசுவாமி, தங்கவேலு மற்றும் கோவிந்தனை கிட்டத்தட்ட வேலையாட்களுக்கும் கீழாக அடிமைத்தனமாக பணி செய்ய வைத்ததுதான் கொடுமையின் உச்சமாகும். 7 வயதை தொட்ட தங்கவேலுவை கல்வி கற்க திண்ணை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாமல் மாட்டை குளிப்பாட்டு, மாட்டு தொழுவத்தை கழுவு என்று ஆணையிட்டு வேலை செய்ய வைத்ததுடன் தன்னை சார்ந்த உறவுக்காரர்களின் துணிகளையும் துவைத்து போடு என ஈவு இரக்கமின்றி பால்ய வயது குழந்தை சிறுவனை வேலை வாங்கி கடும் துயருக்கு ஆளாக்கினார் தாயார் என்ற ஸ்தானத்தை அலங்கரித்த சித்தியானவர். இயற்கையிலேயே பாடல்கள் பாடுவது, ஆடுவது என குழந்தைகளுக்குரிய குணாதிசயத்துடன் வளர்ந்த தங்கவேலுவை கண்ட சித்தி வழி உறவுகள் உனக்கு ஆடல் பாடல் எல்லாம் ஒரு கேடா என குழந்தை என்றும் பாராமல் வசவு சொற்களை வீசி அடித்து துன்புறுத்தியது துயரிலும் துயராகும். ஒரு கட்டத்தில் இவ்வலிகளை பொறுக்க முடியாமல் தப்பித்தால் போதும் என்ற அடிப்படையில் வீட்டை விட்டு வெளியேறிய சிறுவன் தங்கவேலு அவர்கள் பசியின் கொடுமையால் அழுத போது அவரது பசிப்பிணியை போக்கியது திருமலை ராயப்பட்டினம் கோயில் வாசலில் அமர்ந்து பிக்ஷை எடுத்து அதன் மூலம் தங்களது ஜீவனத்தை கழித்த கருணை குணம் படைத்த மா மனிதர்கள்தான். ஒரு கட்டத்தில் தங்களுடன் அமர்ந்து யாசகம் பெற்று உனது ஜீவனத்தை கழித்துக்கொள் என அவர்கள் கூறிய போது அவ்வாழ்க்கை தனக்கு சரிபட்டு வராது என அச்சிறு வயதிலேயே எண்ணியவராக தன்மானம் அதற்கு இடம் தராமல் அடி வாங்கினாலும் பரவாயில்லை என மீண்டும் தனது சொந்த ஊரான காரைக்காலுக்கே திரும்பி வந்த சிறுவன் தங்கத்தின் நிலையறிந்த கருணாநிதி தியேட்டர் உரிமையாளர் ராஜம்பாள் கம்பெனி என்ற பாய்ஸ் நாடகக் குழுவில் இணைத்து விட்டார். 3 வேளை உணவுடன் அரங்கம் அமைக்க உதவி புரிவது, மாட்டு வண்டியில் நாடக விளம்பரம் செய்வது என மிக பொறுப்புடன் வேலைகள் பல செய்து மற்ற நேரங்களில் பாலபாட் உள்ளிட்ட வேடங்களையும் ஏற்று நடித்து வந்த சிறுவன் தங்கம் எனும் தங்கவேல் அவர்கள் நாடக உலகில் தன்னை படிப்படியாகவும் செம்மைப்படுத்தியும் கொண்டார். இதையடுத்து நாடக ஆசிரியரும் பிரபல கதையாசிரியருமான எம். கந்தசாமி முதலியார் நாடக குழுவில் இணைந்து பயணித்த போது அவருடைய கதை வசனத்தில் 1936 எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் கந்தசாமி முதலியார் மகன் MK Radha ஹீரோவாக நடித்த சதி லீலாவதி என்ற திரைப்படத்தின் வாயிலாக முகம் அறியாத கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் தங்கவேலு அவர்கள். இத்திரைப்படத்தின் மூலமாகத்தான் TS Balaiah, MG Ramachandran, Kalaivanar NS Krishnan உள்ளிட்டோர் முதன் முதலில் அறிமுகமாயினர். இதன் பேரில் மேற்கண்ட கலைஞர்களின் அறிமுகமும் நட்பும் தங்கம் எனும் தங்கவேலுவுக்கு நன்கு கிட்டியது. இதன் பின்னர் நாடக தந்தையும் கனிவான மனம் படைத்தவருமான ஐயா யதார்த்தம் பொன்னுச்சாமியின் மதுரை ஸ்ரீ பாலகான சபா என்ற நாடக குழுவில் இணைந்து பயணிக்கலானார் சிறுவன் தங்கம் அவர்கள். இந்நாடக குழு மூலம் நடிகர் திலகம் Sivajiganesan, காக்கா ராதாகிருஷ்ணன், KR Ramasamy மற்றும் MN Rajam உள்ளிட்டோர் பட்டை தீட்டப்பட்ட நாடக வைரங்களாக அப்போது ஜொலித்தவர்கள் ஆவர். மேற்கண்ட நாடக குழு மேடையேற்றிய நாடகங்களில் சிறு சிறு வேடங்களை ஏற்று நடித்து வந்த தங்கம் அவர்கள் இந்நாடக குழு கடும் பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து வேறு வழியின்றி மூடப்படும் சூழ்நிலையில் நாடகக்கலை மட்டுமல்ல அதனை சார்ந்துள்ள கலைஞர்களும் அழிந்துவிடக்கூடாது என்ற கொள்கை உடையவரான கலைவாணர் NS Krishnan அவர்கள் யதார்த்தம் பொன்னுச்சாமியின் மதுரை ஸ்ரீ பாலகான சபா நாடக குழுவை விலைக்கு வாங்கியதுடன் அதை NSK நாடகமன்றம் என பெயர் மாற்றம் செய்து கருத்தாழமிக்க கதைகளை நகைச்சுவையுடன் நாடகங்களாக மேடையேற்றி வந்த வேளையில்தான் சிலரை போல் வேறு எந்த நாடக குழுவுக்கும் செல்லாது தனக்கு சதி லீலாவதி திரைப்படத்தின் மூலம் நன்கு அறிமுகமான கலைவாணர் NSK நாடக மன்றத்திலேயே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பயணித்து வந்தார் தங்கம் எனும் தங்கவேலு அவர்கள். ஏன் நாடக குழுவில்தான் தன்னுடைய வசீகரமிக்க உச்சஸ்தாயி குரலில் பாடகியாக பணி செய்து வந்தார் ராஜாமணி எனும் பெண் கலைஞர் ஒருவர். உடன் பணி செய்து வந்த பலரும் ராஜாமணியின் தோற்ற பொலிவினாலும் அற்புத குரலினாலும் ஈர்க்கப்பட்ட நிலையில் அவரை திருமணம் புரிந்து கொள்ள காதல் வலையை விரிக்க எந்த வலையிலும் சிக்காது மிகுந்த கண்ணியத்துடன் வாழ்ந்த ராஜாமணி அவர்கள் கடைநிலை சிறிய கலைஞராக மிக குறைந்த ஊதியம் பெற்று நகைச்சுவையாக பேசி நாடக குழுவில் பயணித்து வந்த தங்கவேலு அவர்களால் ஈர்க்கப்பட்டவராக அவருடைய காதலுக்கு ஆட்பட்டுதான் போனார் எனலாம்.
இதன் பின்னர் நாடகங்கள் மேடையேற மேடையேற இருவரின் காதலும் வளர்ந்து கொண்டுதான் சென்றது. ஒரு கட்டத்தில் திருமணம் என்ற நிலையை எட்டிய சூழலில் 1943ஆம் ஆண்டு தங்கவேலு ராஜாமணி காதல் திருமணமானது. தாலிக்கு கூட தங்கவேலு தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையில் வெறும் மஞ்சள் கிழங்கே தாலி என்ற நிலையில் மிகுந்த எளிமையுடன் பிரசித்தி பெற்ற ஆலயம் ஒன்றில் திருமணம் இனிதே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலைவாணரின் ஆசி பெற்ற காதல் தம்பதியினர் மிகுந்த மகிழ்வுடன் நாடக உலகில் பயணித்து வந்த வேளையில்தான் மனைவி வந்த நேரம் என்பார்களே, அதுபோல் மனைவி ராஜாமணி வந்த வேளையோ என்னவோ தங்கவேலுவை நோக்கி அதிர்ஷ்ட காற்று தென்றலாக அல்ல வேகமாகவே அடிக்க ஆரம்பித்தது. 1936 வெளியான சதி லீலாவதி திரைப்படத்திற்கு பின் எவ்வித திரைப்பட வாய்ப்புகளின்றி நாடக உலகிலேயே பயணித்து வந்த தங்கவேலு அவர்களுக்கு சுமார் 15 வருடங்கள் கழித்து தனது நாடக குருநாதரும் அண்ணன் என வாஞ்சையுடன் அழைக்கப்பட்டவருமான கலைவாணர் NS Krishnan அவர்களின் தயாரிப்பு, இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான மணமகள் என்ற திரைப்படத்தில் மீண்டும் நடிக்க வாய்ப்பளிக்கப்பட்டது. இதன் பேரில் எண்ணற்ற திரைப்படங்களில் தனது மூத்த சகோதரி லலிதாவுடன் இணைந்து நடனமாடி வந்த நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள் குமாரி என்ற கதையின் நாயகியாக தோன்றிய இத்திரைப்படத்தில் அவருடைய வேலையாள் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார் தங்கவேலு அவர்கள். இத்திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து TR Ramachandran நடிப்பில் வெளியான சிங்காரி என்ற திரைப்படத்தில் டனால் டனால் என வசனங்களுடன் அவ்வார்த்தையை இணைத்து பேசி நடித்ததால் பின்னர் நாட்களில் சிறப்பு அடைமொழியாக மாறி டனால் தங்கவேலு என அழைக்கப்படலானார். இதனைத் தொடர்ந்து MK Thyagaraja Bhagavathar, SM Kumaresan உள்ளிட்டோருடன் இணைந்து நடித்து வந்த தங்கவேலு அவர்கள் மீண்டும் கலைவாணர் இயக்கத்தில் Sivajiganesan, பத்மினி நடிப்பில் வெளியான பணம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஆடிய பாதம் என்ற முதியவர் கதாபாத்திரத்தை ஏற்று தனது தேர்ந்த வில்லத்தனமிக்க நடிப்பால் ரசிகர்களை வியக்கவும் வைத்திருப்பார். இதையடுத்து வந்த சில தொடர் திரைப்படங்களிலும் முதியவர் கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பித்து வந்தவர் பின்னர் படிப்படியாக தன்னை வளர்த்து கொண்ட நிலையில் கதையின் இரண்டாம் நாயகராக நகைச்சுவை கலந்து ராகினியின் இணையாக மங்கையர் திலகம், ஜமுனாவுடன் இணைந்து மிஸ்ஸியம்மா என நடித்து வந்தவர் மேலும் முன்னேற்றம் கண்டு கதையின் நாயகராக உயர்வு பெற்று சவுகார் ஜானகியுடன் நான் கண்ட சொர்க்கம், பானுமதியுடன் ரம்பையின் காதல் உள்ளிட்ட திரைப்படங்களில் தடம் பதித்தார். மேற்கண்ட ரம்பையின் காதல் திரைப்படத்தில் TR பாப்பா, A Marudhakasi பாடலிசை கூட்டணியில் சீர்காழி கோவிந்தராஜன் வெண்கல குரலில் ஒலித்த சமரசம் உலாவும் இடமே என்ற வாழ்வின் தத்துவ பாடல் மிகவும் பிரபலமாகும்.
பிரபல தயாரிப்பாளர் நாகி ரெட்டியின் பேரபிமானத்திற்கு பாத்திரமான தங்கவேலு அவர்கள் அவருடைய அனைத்து திரைப்படங்களிலும் கண்டிப்பாக பங்களிப்பை தந்திருப்பார். அதேபோல் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனர் TR சுந்தரத்தின் பேரன்பிற்கு பாத்திரமான தங்கவேலு அவர்கள் அந்நிறுவனத்தின் திரைப்படங்களில் தவறாது இடம்பெற்று வந்த நிலையில் MGR Bhanumathi நடிப்பில் வெளியான அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற திரைப்படத்தில் கதையின்படி ஆரம்பத்தில் பங்கேற்க முடியாமல் போன நிலையில் அவருக்காகவே குலாம் என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளி கதாபாத்திரத்தை வழங்கி கௌரவப்படுத்தினார் TR Sundaram அவர்கள். கையில் சோனா என்ற பெண் உருவத்தை பச்சை குத்திக் கொண்டு ஆலோசனை கேட்பதும், சுசர்லா தட்சிணாமூர்த்தி இசையில் ஏ மருதகாசி பாடல் வரிகளில் கண்டசாலா பின்னணியில் ஒலித்த உல்லாச உலகம் எனக்கே சொந்தம் என்ற பாடலையும் அவ்வளவு எளிதில் மறக்க முடியுமா என்ன? 100 நாட்கள் திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வசூல் சாதனை மூலம் புகழ் வானின் உச்சத்தை தொட்ட இத்திரைப்படத்தின் வாயிலாக ஏறு முகத்தை நன்கு கண்ட தங்கவேலு அவர்கள் நடிக்காத திரைப்படங்களே அவ்வேளையில் இல்லை எனலாம். அந்த அளவுக்கு எண்ணற்ற திரைப்பட வாய்ப்புகள் தங்கவேலு அவர்களை நோக்கி அணிவகுத்துதான் நின்றன. தங்கம் மனசு தங்கம் என்ற திரைப்படத்தில் இரண்டாம் நாயகராக, மாயா பஜாரில் லக்ஷ்மண குமாரராக என நகைச்சுவையில் கலங்கடித்து வந்த K.A.Thangavelu அவர்கள் 1957 Geminiganesan சாவித்ரி நடிப்பில் வெளியான கற்பு கரசி என்ற திரைப்படத்தின் மூலம் பழம்பெரும் நாயகி லக்ஷ்மி பிரபாவின் தங்கையும் பிரபல நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நாயகியுமான எம் சரோஜாவுடன் இணைந்து நடித்ததன் காரணமாக அந்த அறிமுகம் நட்பாக மலரத்தான் ஆரம்பித்தது. இதனையடுத்து மாங்கல்ய பாக்கியம் மற்றும் பூலோக ரம்பை உள்ளிட்ட திரைப்படங்களில் இவ்விருவரும் தொடர்ந்து நடித்து வந்த நிலையில் நட்பானது மெல்ல மெல்ல காதலாக மலர்ந்துதான் போனது. இதன் பின்னர் 1959 வீனஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் CV Sridhar இயக்கத்தில் Geminiganesan சரோஜா தேவி நடிப்பில் வெளியான கல்யாண பரிசு என்ற திரைப்படத்தில் இவ்விருவரும் இணைந்து நடித்த காமெடி காட்சிகள் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றதுடன் காலத்தால் மறக்க முடியாத நகைச்சுவை காட்சிகளாக வானொலிகளிலும் ஒலி தகடுகளாக கேசட்டுகளாக என வெளியாகி வரலாற்று சாதனை படைத்தது எனலாம். அதிலும் மாலினி எனும் எம் சரோஜாவிடம் சம்பத் எனும் தங்கவேலு அளந்துவிடும் மன்னாரன் கம்பெனியாக இருக்கட்டும், எழுத்தாளர் பைரவனாகட்டும் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு காமெடியின் உச்சம் தொட்டிருப்பார். இத்திரைப்படத்தின் வாயிலாக சிறந்த நகைச்சுவை ஜோடிகள் என திரை உலகாலும் ரசிகர்களாலும் வரவேற்கப்பட்ட K.A.Thangavelu, M Saroja ஆகியோர் நிஜ வாழ்விலும் காதல் ஜோடிகளாக மாறித்தான் போயினர்.
ஆம், கல்யாண பரிசு 100வது நாளையொட்டி மதுரை மாநகருக்கு படக்குழுவினருடன் வெற்றி விழாவை கொண்டாடச் சென்ற இஜோடிகள் அவ்வூரின் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்தில் மனம் புரிந்தும் கொண்டனர். அவ்வகையில் K.A.Thangavelu அவர்களின் காதல் துணைவியானார் M.Saroja அவர்கள். இந்நிகழ்வு ஏற்கனவே திருமணமாகி தன்னையே உலகம் என வாழ்ந்து வந்த முதல் மனைவி ராஜாமணி அவர்களுக்கு பேரதிர்ச்சியை உண்டாக்கத்தான் செய்தது. முதல் காதல் மனைவி ராஜாமணியுடன் வாழ்ந்த வாழ்வின் அன்பின் அடையாளமாக வளர்மதி மற்றும் சாமுண்டீஸ்வரி என்ற மகள்கள் உள்ள நிலையில் இரண்டாம் காதல் மண வாழ்க்கையில் தங்கவேலு அவர்கள் பயணித்த வேளையில் திரை உலகம் தந்த வரவேற்பால் எம் சரோஜாவுடன் இணைந்து அடுத்த வீட்டு பெண், தெய்வ பிறவி, பார்த்தால் பசி தீரும், பாசமலர், Bhagyalakshmi, தேன் நிலவு, தில்லானா மோகனாம்பாள் என 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இணைந்து நகைச்சுவை விருந்து படைத்தார். இக்காதல் ஜோடிகளான தங்கவேலு மற்றும் M.Saroja தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக சுமதி என்ற ஒரே ஒரு செல்ல மகள் உள்ளார். இவ்வாறு இரு மன வாழ்க்கையில் பயணித்து வந்த தங்கவேலுவின் வாழ்க்கை பயணத்தை துளியும் விரும்பாத மனநிலையில் முதல் மனைவியான ராஜாமணி அம்மாள் அவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லைதான். NSK நாடகமன்றத்தில் பின்னணி பாடகியாக, நாடக கலைஞர்களை விட அதிக சம்பளம் பெற்றவராக, பலரும் திருமணம் செய்து கொள்ள படையெடுத்தும் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவ்வேளையில் வருமானத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் பயணித்த தங்கவேலுவை தனது வாழ்க்கை துணையாக பரிபூரணமாக ஏற்று கடும் வறுமை சூழ்நிலையிலும் அவருக்காக வாழ்ந்து அவருடைய இன்ப துன்பங்களில் தோள் கொடுத்து இதனூடே 2 பெண் பிள்ளைகளையும் பெற்று என இல்லற வாழ்வில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தனக்கா இந்நிலை என மன வலியுடன் பயணித்த ராஜாமணி அம்மாள் இதனை முன்னிட்டு கணவர் தங்கவேலுவுடன் மன துயர்களை வெளியிட்டு வந்த நிலையில்தான் இவ்விளைவின் உச்சகட்டமாக தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட பெரும் கருத்து வேறுபாடுகள் ஒரு கட்டத்தில் விஸ்வரூபம் எடுக்க, இதன் காரணமாக தாங்க முடியாத மனவலிகளுடன் தனது தாய் வீடு சென்றவர்தான். பின்னர் தனது கணவர் தங்கவேலு வீட்டிற்கு திரும்பவே இல்லை ராஜாமணி அவர்கள். ஆம், தனது உலகமே தனது கணவர் என்றெண்ணி வாழ்ந்தவருக்கு கணவர் செய்த செயலானது பெரும் மன பாதிப்புகளை ஏற்படுத்த, அவ்வலிகளை எண்ணி எண்ணி நாள்தோறும் துயருற்றவருக்கு இதையடுத்து உடல் நலமும் பாதிக்கப்பட்ட நிலையில் தனது காதல் மிகு மனைவி ராஜாமணி இறந்துவிட்டார் என்ற பேரிடி செய்தியானது தங்கவேலுவை சென்றடைய, காலம் ஒரு நாள் மாறும், மீண்டும் மனைவியுடன் இணைவோம் என காத்திருந்தவருக்கு அச்செய்தியானது அவருடைய நம்பிக்கையை நிலை குலையத்தான் வைத்தது. இதன் பின்பு பெருத்த மனவலிகளுடன் மனைவிக்கு ஒரு கணவர் ஆற்ற வேண்டிய இறுதி கடமைகளை நிறைவுறச் செய்து முடித்தார் தங்கவேலு அவர்கள். காதல் திருமணம், மனைவி வந்த நேரத்தால் பெரும் முன்னேற்றம், 2 பாச மகள்கள் என மகிழ்ச்சிகரமாக பயணித்தவருக்கு இதன் பின்னர் காலத்தின் சூழலால் விளைந்த மற்றுமொரு இரண்டாவது திருமணம் மன மகிழ்வையும் திரை உலகில் இமாலய வளர்ச்சியை தந்தாலும் முதல் மனைவியின் மனக்குமுறல், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட மனைவியின் மரணம் போன்ற துயர் காரணிகளால் ஏற்றமிகு வாழ்வு சற்று பின்னடைவை சந்திக்கத்தான் ஆரம்பித்தது எனலாம். இதையடுத்து மனதால் பெரிதளவில் கலங்கிய நிலையில் தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் கலை உலகில் ஈட்டிய சில சொத்துக்களை விற்று தனது மூத்த மகள் வளர்மதி திருமணத்தை ஜாம் ஜாம் என நடத்தியவர் கலை உலகில் தனக்கு நெருங்கிய நண்பரான நகைச்சுவை நாயகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களின் மகனுக்கு தனது மற்றுமொரு மகள் சாமுண்டீஸ்வரியை மணமுடித்தும் கொடுத்தார். இவ்வாறு தாயற்ற பிள்ளைகளுக்கு தந்தையும் தாயுமாக தானே நின்று பெற்றோருக்குரிய கடமையை இனிதே பரிபூரணமாக செய்தார் K.A.Thangavelu அவர்கள். M.Sarojaவுடன் எண்ணற்ற திரைப்படங்களில் காமெடி உச்சம் தொட்ட தங்கவேலு அவர்கள் அறிவாளி என்ற திரைப்படத்தில் TP முத்துலட்சுமியுடன் இணைந்து நடித்த காட்சிகள் காலத்தால் அழியாத அல்டிமேட் நகைச்சுவை ரகங்களாகும். குறிப்பாக பூரி செய்ய கற்றுக் கொடுக்கும் வேளையில் அதான் எனக்கு தெரியுமே என முத்துலட்சுமி கூறும் காட்சிகளாகட்டும், தனது மனைவியுடன் ரேடியோவை கேட்பதாகட்டும் என இருவரும் இணைந்த காமெடி கலாட்டாக்களை அவ்வளவு எளிதில் ரசிகர்கள் மறந்திருக்க முடியாதுதான். பாடகர் எஸ்.சி. கிருஷ்ணன் பின்னணியில் ஒலித்த பல பாடல்களுக்கு நடித்தவர் அடுத்த வீட்டு பெண் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, இரும்பு திரை திரைப்படத்தில் வெளியான கையில வாங்கினேன் உள்ளிட்ட பாடல்கள் தங்கவேலு அவர்களை என்றென்றும் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும். திரைப்பட காட்சிக்காக அவச்சொற்களை துளியும் பயன்படுத்தாது நல்ல வார்த்தைகளையே நகைச்சுவையாக்கிய கலை சாதனையாளரான தங்கவேலு அவர்கள் மற்றொரு கொள்கையாக தமிழை தவிர மற்ற மொழி திரைப்படங்களிலும் நடிக்காதவரும் ஆவார். எங்க வீட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் எம்.என். நம்பியாரின் கணக்காளர் மலையப்பா என்ற சற்று வில்லத்தனம் கலந்த கதாபாத்திரத்தை ஏற்று நாகேஷுடன் நகைச்சுவையில் அதகலப்படுத்தியவர் MGR இன் நம் நாடு என்ற திரைப்படத்தில் வில்லன் கூட்டத்தில் ஒருவராக புண்ணிய கோடி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தன்னால் வில்லத்தனத்திலும் ஜொலிக்க முடியும் என நிரூபித்திருப்பார். கைதி கண்ணாயிரம், பறக்கும் பாவை, கலாட்டா கல்யாணம், வல்லவனுக்கு வல்லவன், ஹரிச்சந்திரா, அருட்பெரும் ஜோதி உள்ளிட்ட திரைப்படங்கள் தங்கவேலுவின் பன்முக திறன்களை வெளிப்படுத்திய திரைப்படங்களாகும். இவ்வாறு MGR, Sivajiganesan, Geminiganesan, Jaishankar, Muthuraman, Ravichandran என முன்னணி நாயகர்கள் பலருடன் இணைந்து காமெடி விருந்து படைத்த தங்கவேலு அவர்கள் ஒரு கட்டத்தில் புதுமுகங்களின் வரவு, கலை உலக மாற்றத்தின் காரணமாக திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு தனது இல்லற வாழ்வில் சுமார் 7 வருடங்கள் இனிமையாக பயணித்து வந்த நிலையில்தான் 1974ஆம் ஆண்டு GN Rangarajan இயக்கத்தில் பிரபல எழுத்தாளர் சுஜாதாவின் நாவலையை தலைப்பாக கொண்டு வெளியான கரையெல்லாம் செண்பகப்பூ என்ற திரைப்படத்தின் வாயிலாக தலைமை காவலர் பெரியசாமி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் மீண்டும் கால் பதித்தார். இதையடுத்து பிரேமின் குரோதம், பாண்டியராஜனின் மனைவி ரெடி, SV சேகரின் ஆவதெல்லாம் பெண்ணாலே உள்ளிட்ட குறிப்பிட்ட திரைப்படங்களில் நடித்து வந்தார்.
1994 விஜயகாந்த் நடிப்பில் வெளியான பெரிய மருது என்ற திரைப்படத்தில் தனது காதல் மனைவி M.Sarojaவுடன் இணைந்து நடித்ததை K.A.Thangavelu அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இதன் பின்னர் தனது பாச மகள்கள், பேர பிள்ளைகள் என தனது முதுமை காலங்களை வெகு சிறப்புடன் அவர்களுடைய அரவணைப்பில் கழித்து வந்த தங்கவேலு அவர்கள் வீட்டில் வருடம்தோறும் நடைபெறும் ஆடி மாத கூழ்வார்த்தல் வைபவம் மட்டுமின்றி நவராத்திரி விழாவும் வெகு பிரசித்தியாகும். பல முன்னணி சங்கீத பாடகர்களை கொண்டும் பிரம்மாண்டமாய் அன்னதானம் செய்வதும் என அர்த்தமுள்ள வாழ்க்கையில் பயணித்தவர் என்றும் குருபக்தி மிக்கவராய் என்றென்றும் நன்றி பெருக்குடன் தனது கலை குருவான கலைவாணர் NS Krishnan அவர்களை தனது இதய கமலத்தில் வைத்து போற்றி வந்ததுடன் மற்றொரு மானசீக குருவான ஏழிசை வேந்தர் MK Thyagaraja பாகவதற்கு எண்ணற்ற பணிவிடைகளையும் ஆற்றி தனது குரு பக்தியை நிரூபித்த பேரன்பிற்கு பாத்திரமானவரும் ஆவார். சினிமாவின் இன்றைய தலைமுறை நாயகர் மோகன் ரவியின் தந்தையான பிரபல எடிட்டர் மோகன் அவர்கள் சிறு வயதில் சென்னை வந்தபோது கலைத்துறை வழிகாட்டியாக ஒரு தந்தை ஸ்தானத்தில் உதவி புரிந்திருக்கிறார் தங்கவேலு அவர்கள். இவ்வாறு எண்ணற்ற சிறப்புகளையும் உயரிய விருதுகளையும் வென்ற K.A. தங்கவேலுவின் கலை வாரிசாக அவருடைய பேரனும் இளைய மகள் சாமுண்டீஸ்வரியின் செல்ல மகனுமான அஸ்வின் குமார் அவர்கள் குழந்தை நட்சத்திர கலைஞராக திரை உலகில் கால் பதித்து 2018 ஆண்டு வெளியான சரணாலயம் என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக களம் கண்டவராவார். அது மட்டுமின்றி செல்லமே, தாமரை, தமிழ்ச்செல்வி, மல்லி என எண்ணற்ற தொலைக்காட்சி தொடர்களில் தோன்றி சின்ன திரை ரசிகர்களின் பேரபிமானத்தையும் நன்கு பெற்றும் வருகிறார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட கலை உலக காமெடி ஜாம்பவான் ஐயா K.A. Thangavelu அவர்கள் வயது முதுமை, அதனால் விளைந்த உடல்நலக் கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட நிலையில் 1994 ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதியன்று தன்னுடைய 77ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். தனது தேர்ந்த நகைச்சுவை திறத்தாலும் பன்முக நடிப்பாலும் கலை உலகில் தனக்கென்று ஓரிடத்தையும் பிடித்து கொள்கையுடன் வாழ்ந்து உடலால் மறைந்தாலும் உள்ளத்தால் என்றும் மறையாமல் ரசிகர்கள் உள்ளம் நிறைந்து வாழ்ந்து வரும் நகைச்சுவை இமயம் ஐயா K.A. Thangavelu அவர்களின் நினைவலைகளானது நகைச்சுவை என்ற நிலை இப்புவியில் உள்ளவரை அன்னாரை மறவாது ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற திரை உலக நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர பன்முக நாயகர்களான திருவிதாங்கூர் நாட்டிய சகோதரிகளில் மூத்தவரான லலிதாவின் கலை உலக ஹீரோவும் நடிகவேள் MR ராதாவின் துணைவியை காலத்தின் சூழலால் தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டவரும் காமெடி மற்றும் குணச்சித்திர யதார்த்த நடிப்பால் முத்திரை பதித்தவரும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவருமான மறைந்த V.K. Ramasamy அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், ஒளிப்பதிவாளர், சமையல் கலைஞர் என பன்முக கலை திறமைகளை தன்னகத்தே உடையவரும் கலை நாயகியர் தேவிகா மற்றும் ராஜஸ்ரீயின் ஹீரோவாக திரை உலகில் தடம் பதித்தவரும் சினிமா உலகில் தன்னுடைய முக சேஷ்டைகள் மற்றும் உடல் மொழிகளால் நகைச்சுவை விருந்து படைத்தவரும் இறுதி காலங்களில் உடல் உருக்குலைந்து மறைந்து போனவரான ஏ. கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் மெல்லிசை மாமன்னர் MS விஸ்வநாதனின் குரல் வழி பக்கபலமாக இருந்தவரும் எண்ணற்ற ஹிட் பாடல்களின் சிறப்பு மிமிக்ரி கலைஞரும் திரை உலக அங்கீகாரமின்மை, வாய்ப்புகள் குறைவு போன்ற காரணிகளால் மனதளவில் பாதிக்கப்பட்டு தான் உயிராக நேசித்த சினிமாவையே எண்ணி நொந்து இறந்த மகா கலைஞர் சதன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பன்முக நகைச்சுவை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற பழம்பெரும் நகைச்சுவை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனிலுள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.